எங்க உயிரையும் கொடுத்தோம், இன்னமும் உயிரையும் கொடுப்போம், இன்னமும் உயிரையும் கொடுக்கத்தே இருக்கிறதுக்கு தான் எங்களுடைய வாழ்க்கையே வா- அர்ப்பணித்து இருக்கோம். எங்க வாழ்வு அவருக்கே, அவருக்கே, அவருக்கே.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. உணர்வில் தமிழனாறு, ஒற்றுமையில் இந்தியனாறு. வீழ்வது நாமா இருந்தாலும் வெல்வது தமிழாட்டம். பொன்மனச் செம்மன் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களின் மனதில் எண்பத்தி ரெண்டில் நான் நினைவே ஒரு சங்கீதம் படத்தை பார்த்தவுடன் வீட்டில் போய் புக்கில் பொங்கல் வாழ்த்து அந்த படத்தை ஒட்டி புரட்சி கலைஞர் vijayakanthன்ற போல சூப்பர் ஸ்டார் vijayakanthன்னு சொல்லி அந்த மரத்தில் நான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து திரைப்பட ஒரு துறையில் வந்து மக்கள் கலைஞர் vijayakanthன்றவரை புரட்சி கலைஞர் vijayakanth என்று பட்டம் கொடுத்தார்கள். பட்டம் கொடுத்ததுலேருந்து அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் அன்றைக்கே அஞ்சாவது படிப்பை முடித்து விட்டேன். அன்றைக்கு மனதில் நினைத்தவன் தான் இன்றைய வரைக்கும் அவரை மறப்பதில்லை. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைந்து சட்டசபைக்கு அந்நியாரின் தம்பி பிரபாகரின் மாமா சுதீஷையும் உள்ளே அனுப்புவோம் என்று இந்த நேரத்தில் சபதம் ஏற்றுக்கொண்டு சபதம் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை நிரூபித்துக் கொள்கிறோம். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. கேப்டனின் புகழ் ஓங்குக.
வாழ்க, வாழ்க கேப்டன், வாழ்க கேப்டன்.
நாங்கள்லாம் தெய்வமா வணங்கின கேப்டனின் மறுபிறவி எழுச்சி நாயகன், இளைஞரின் எழுச்சி நாயகன் எல் கே சுதீஷின் மறுபிறவியம்மா, எங்க அண்ணியாரின் வலது தோளுமான் புரட்சி கலைஞரின் மறுபிறவியா தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களை வரவேற்க ஆயிரக்கணக்கான தொண்டர்களோட திருப்புவனம் பைபாஸில் காத்து கொண்டிருக்கிறோம். தம்பி இன்னும் வரவில்லை, வேகமா வாருங்கள் வாருங்கள் என்று உங்களை வரவேற்க ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம்.